ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ என்னடா எடுத்தோன்னே வந்து மாமாவும் மருமகளும் வந்து என் பாப்பா வந்து கொலுசை கழட்டி வச்சிருந்தேன். ஸோ அதனால் வந்து எங்கள் அண்ணனை மாட்டி விட சொல்லி மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு தான். எங்கள் அண்ணன் வந்து கூப்பிட வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து கிளம்பியாச்சு. சரி ஜாலியாக வந்து, ஏன்னா பாப்பா அவங்களுக்கு லீவ் விட்டாங்க, அதனால் வந்து சரி போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம், ஆல்ரெடி நான் சொல்லிக்கிருப்பேன். ஸோ அதனால் போ போனால் எங்கள் பக்கத்தில் எங்கள் அண்ணன் வீடு மட்டும் தானே இருக்குது. ஸோ அதனால தான் அதுக்கடுத்து நாங்களும் கிளம்பிட்டோம். அதுக்கடுத்து சரி நான் நீங்கள் போங்க முன்னாடி, நான் வந்து தியாவை கழட்டி விட்டுட்டு வீட்டை வந்து பூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனோடனே என் பிள்ளைங்க என்னைய கூட எதிர்பார்க்கல, ஓட்டாங்க. விட்டால் போதும்டா சாமி, சிறை கைதி மாதிரி இருந்தோம், கிளம்புங்கடா சாமின்ட்டு தான் கிளம்பிட்டாங்க. ஆனால் சோனு வந்து என்னை பார்த்துட்டே தான் போவேன், அம்மா வா வான்னு கத்திக்கிட்டே தான் போய்கிட்டே இருந்தேன். அடுத்து எங்கள் அண்ணன் கூட அனுப்பி விட்டுட்டோம். ஸோ கீழே வந்து பைக்கு நிற்கிது. அதனால் வந்துட்டு சரின்ட்டு அப்படி நானும் வந்து தியாட்ட கொஞ்சம் நேரம் கொஞ்சம் பேசிட்டு, ஏன்னா அதை ஃபீல் பண்ணுவோம் ரொம்ப, நாங்கள் போயிட்டோம் அப்படின்னாலே சாப்பாடெலாம் காலையிலே வச்சுட்டு தண்ணியெல்லாம் வச்சு விட்டுட்டேன். ஃபீல் பண்ணாத தியா, நாங்கள் வந்துடுவோம் சொல்லிட்டு அப்படியே வந்து கழட்டி விட்டுட்டு கிளம்பியாச்சு மக்களே. ஸோ வாங்க போவோம். இந்த தியா வருது வர், தியா போயிட்டு வரேன். ஐயோ இல்லை இல்லை தள்ளுறா சோனு, அங்கிட்டு போயிடுறான். அது வெளியே அன்னைக்கு அப்படித்தே ஓட விட்டுருச்சு. போ வரேன். ஆ போ, நீ போய் உட்கார்ற மாமா பைக்கில் போங்கடா.
அம்மா
நான்
போதிது.
சரி அங்கே யாரா பைக்கு பார்த்தடியா, அந்த ஸ்னேக் அது இருந்துடும் தானே. நீ போ, இங்கே நிற்கிறப்ப பார்த்தே நிற்கணும்.
மாமா தூ மாமா தூ
ஏற வேணா பாரு.
தூ
என்ன அது தூ,
மாமா
ஒரு ஈ கக்கா கூட இல்லை. நெல் நெல் பின்னாடி உட்காந்துக்க நீ, வாடா.
இம்மா மக்களே, கடைக்கு நாங்க தான்
நெல் நெல் வாடா, இப்பயே பேசுகிறேன். கடைக்கு இல்லை.
நாங்க தான் கோயில் வெட்ட போறோம்.
ஐயோ. ஆ அத்தை வீட்டுக்கு வந்தாச்சு சொல்லு. கடுப்பாக போகுது உனக்கு, வேற வேலை இல்லைம்மா, நீ வேற சும்மா நொய்யு நொய்யின்ட்டு இருக்க. தானே ஹாய் சொல்லு. அங்கே வரியா மகா? கெட்டி விடவா?
அழுது
ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
வா செப்பலை கழட்டுவோம் முடியா.
என்ன கத்தி விடு
என்ன ஆ போரு வரேன்.
இங்கே வா, நான் கட்டி விடுறேன். யாரோ ட்ரம் எடுக்க போதும்.
அம்மா, கத்தி விடுங்க.
சரி சரி.
பூரா தன் மகா தண்ணி இருக்கு, தண்ணி இல்லையா?
சோனு ஹாய் சொல்லியா?
ஹாய்.
இதுதான் எங்களோட வீடு. ஸோ வந்துட்டோம்.
அப்படியே சாக்கடை ஊற்றி விடுவேன்.
என்ன பேய் மாதிரி இருக்கேன்னு நினச்சிறாங்க. கொஞ்சம் ஹீரோயினாக அப்படி தான் ஃப்ரீ கார்டில் தான் வரணும். கொஞ்சம் ஓவர் அப்புறமா போவோம், என்ன பண்ணிடுவாங்க. ஸோ சமையல்லாம் முடிஞ்சு போல். ஸோ சமையல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க மேடம். கடை இது. ஸோ சின்ன நாங்கள் மொதல் இருந்தோம். பட் மொதல் வந்து ஓடு போட்டிருந்தோம். இப்போ வந்து அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். வெயிலுக்கு தான் ஆனால் இருக்க முடியாது. தானு யாரோ போயிடுச்சு வர. தானு கடை யாராயிடுச்சு வண்ண இல்லை. என்ன செய்யறோம் இப்போ?
இந்தா, என்னடா சொன்ன?
என்ன செய்யற தானு? அப்படி ஏற பப்புளுக்காம வேணுமா?
ஆஹா.
பப்புளுக்காமெலாம் தர மாட்டாங்க, ஓடி போயிரு, வெளுத்து போடுவேன். சோனு எதுவும் சாப்பிடக்கூடாது, இங்கே எல்லாம் பூச்சியாக இருக்குடி. எம்மோ சாப்பிட்டோம்னா அவ்வளோ.
Bubu sonríe con deleite al ver el camión de
Thanu Dhansika Sonu இங்கே பாரு,
¡Qué emocionante!
நான் உங்க கூட பேசுவேன் அப்படின்னு. அவன என்ன செய்யற? இங்கடா வர
யா.
சேட்டை இங்கே வந்தாலே இங்கே சேட்டையை ஆரம்பிச்சிருவாப்ல. ஸோ கதவை அடைச்சிட்டு மகா போய் தூங்க ஆரம்பிச்சிச்சு. நானும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ வந்து துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்கோம். இங்கே ஒரு ஆள் வந்து உசுன்னு சொல்லுது பாருங்க மகா காமிங்க துணியெல்லாம் பாருங்க, பீரோவை எல்லாம் நீட் பண்ணிட்டு நான் வந்து ஃபைனலாக காட்டுறேன். ஸோ வந்து எல்லாம் நான் மடிச்சு வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா வந்து நான் அன்னைக்கே வரணுன்றதேன், பட் என்னால் முடியலை. ஸோ இன்னைக்கு வந்தேன். கொஞ்சம் மகாவால் மகாவுக்கு உடம்பு சரியில்லை. எங்கள் அன்னைக்கு வந்து நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா நிறையா ட்ரெஸ் எடுத்து தரேன்னு சொல்லியிருக்கு. என்ன நீ எதுவும் ரியாக்ஷன் பண்ண மாட்டேற? சரி நான் எடுத்து தரேன் சாய்ஸ்ன்னு சொல்றியா? அந்த மாதிரி நீ வேலையே செய்ய வேணாம், நான் எடுத்து தரேன், எதுவும் சொல்லாது பேனையா, இல்லாட்டி கழுவி கழுவி ஊற்றுவோம். இப்போ வீடியோனால எதுவும் சொல்ல மாட்டேது. ஸோ மக்களே இன்னைக்கு வந்து ஊரில் வந்து இந்த வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்கு எங்கள் வீட்டில். ஏன்னா ரொம்ப ஒரு மாதம் ஆச்சுல மகா நான் வந்து ஆச்சு இந்தப்ப தானே வந்தது. சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து நாங்கள் ஆற்றுக்கு போக போகிறோமே. ஆற்றுக்கு போகலான்னு பிளான் போட்டிருக்கோம். தண்ணி வருதா என்னன்னு தெரியல. ஸோ எல்லாம் வந்து மடிச்சு வச்சுட்டு அப்படியே மகா அங்கிட்டும் காமிச்சு பாருங்க எவ்வளோ துணியை எப்படி ஃபைனலாக நாங்கள் வந்து ஸ்ட்ரக்சரவே மாற்றுறோம் அப்படின்னு பார்த்துட்டே இருங்க. ஏன்னா நம்ம வந்து சின்ன வீடாக இருந்தாலும் நம்ம நீட்டாக வச்சுக்கணும். ஸோ அதனால தான் இப்போ வந்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து மாற்றிட்டு நாங்கள் வந்து காட்டுறோம் மக்களே. ஸோ பிள்ளைங்க வந்து முன்னாடி எங்கள் அண்ணன் கூட விளையாடுது. எங்கள் அண்ணன் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்ற பேரில் ஓடிடுச்சு. இந்த தவளை வாங்கி வர்றேன் சின்ன என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினச்சிட்டாங்க. செல்லம்மா அப்படியே பிள்ளைகளை கொஞ்சிறது வர்றேன். சோனு மாச்சடா அங்கிட்டு ஓடிடுறா, சட்டி ஓடாம வராதடா. அதனால ஓகே ஃபைனலாக நாங்கள் வந்து காமிக்கிறோம் மக்களே.
அழகா அடி. தானே ஹாய் சொல்லு. என்னாச்சு?
உன்னை இப்போது உனக்கு
தானே அந்த பாட்டு பாடி அன்னத்தை பாத்தியா அது படி
அன்னத்தை பாச்சிய ஏ ஏனா பா
இருக்கு. அதை வந்து ஆட்டையை போட எத்தா ஏமாக்கா இது மா வாய்க்கால் பக்கத்துல இருக்கு, ஆட்டையை போடலாமா?
ஆக்ஷன் கொடு நல்லா.
ஏய் சொல்லு எருமை மாடு புடுங்கு ஒன்று. இது வந்து பலாமரம். எத்தா ஃபோன் வருது.
அப்பா
பழமரம் பழமரமே
யாரோ வர
வந்திருப்பாங்கப்பா நேரம், வந்திருப்பாங்க
பழமரம் மரமா பழம்
இது பலா சொல்ல
நேரம்.
பழம் பழம்.
பொறுங்க, போன் போடுறேன். நானா? நாங்கள் இந்த ஆற்றுல இருக்கோம்.
வர சொல்ல அப்படி மாமா.
இந்த ஆற்று பாலத்தில்
சின்ன பிள்ளைங்க சவுண்டெல்லாம்.
பிக்கப்பில் தான் வர்றாங்க.
என்ன ஒரு வேலை சொன்னியா?
எதுக்கு மரக்கட்டில் செய்ய போகிறேன் தம்பி?
மகா ஹாய் சொல்லு.
அதுவும் செய்யணும்.
அப்பா.
அது வெயில் அடிச்சா.